கிராண்ட்ஸ்லாம் போட்டிகளின் பிரபலமான wimbledon தொடரில் சாம்பியன் பட்டம் வென்ற ஜன்னிக் சின்னருக்கு jananayakan திரைப்பட போஸ்டர் பாணியில் வாழ்த்து தெரிவித்திருப்பது வியப்பை ஏற்படுத்தியதுடன் மட்டுமல்லாமல் நடிகர் விஜயை உலக அளவில் ட்ரெண்டாக்கியுள்ளது. கிராண்ட்ஸ்லாம் போட்டிகளிலேயே மிக முக்கியமான தொடரான wimbledon தொடர் சமீபத்தில் நிறைவடைந்தது. ஜோகோவிச் உள்ளிட்ட முன்னணி வீரர்கள் வெளியேறிய நிலையில் டென்னிஸ் ஒற்றையர் ஆடவர் பிரிவில் இறுதிப் போட்டியில் ஸ்பெயின் நாட்டை சேர்ந்த கார்லோஸ் அக்ராஸ், இத்தாலியின் ஜன்னிக் சின்னர் ஆகியோர் பலப்பரீட்சை நடத்தினர். மிகவும் பரபரப்பாக நடைபெற்ற இந்த ஆட்டத்தில் 4-6, 6-4, 6-4, 6-4 என்ற செட் கணக்கில் ஜன்னிக் சின்னர் கார்லஸ் அக்ராஸை அதிரடியாக வீழ்த்தினார். இதன் மூலம் முதன்முதலாக wimbledon பட்டத்தை ஜன்னிக் சின்னர் வென்றிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் wimbledon பட்டத்தை வென்ற முதல் இத்தாலிய வீரர் என்ற பெருமையோடு இது அவரது 4வது கிராண்ட்ஸ்லாம் பட்டமாகும். இந்த நிலையில் ஜன்னிக் சின்னருக்கு உலகளவில் வாழ்த்துக்கள் குவிந்து வருகிறது. அதன்படி wimbledon நிர்வாகமும் சின்னருக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளது. குறிப்பாக நடிகர் விஜய் நடித்துள்ள jananayakan படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை போலவே ஜன்னிக் சின்னருக்கும் ரீகிரியேட் செய்து போஸ்டர் ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. ஹெச் வினோத் இயக்கத்தில் விஜய் நடித்துள்ள jananayakan படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரில் விஜய் வேன் மீது நின்று செல்ஃபி எடுப்பது போன்று வடிவமைத்து வெளியிட்டார்கள். இந்த jananayakan போஸ்டருக்கு இணையத்தில் நல்ல வரவேற்பு கிடைத்த நிலையில் வேனின் மீது ஏறி விஜய் செல்ஃபி எடுப்பது போல இருந்த புகைப்படத்தை ஜன்னிக் சின்னர் புகைப்படம் எடுப்பது போல மாற்றியிருக்கின்றனர். இதனால் விஜய் ரசிகர்கள் மிகுந்த உற்சாகத்தில் ஆழ்ந்துள்ளனர். மேலும் இந்த புகைப்படத்தின் ஒரிஜினல் போட்டோ எது என இணையத்தில் பலரும் தேடி வருவதால் jananayakan படத்திற்கு உலக அளவில் இலவச விளம்பரம் கிடைத்திருக்கிறது. இதனால் உலக அளவில் விஜய் ஃபேமஸ் ஆகி இருப்பதாகவும் படத்திற்கான எதிர்பார்ப்பு அதிகரித்து இருக்கிறது என்றும் விஜய் ரசிகர்கள் சமூக வலைதளங்களில் கொண்டாடி வருகின்றனர். இந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் உண்மையிலேயே எடுக்கப்பட்டது என்பது நினைவு கூறத்தக்கது. மாஸ்டர் படத்திற்காக விஜய் நெய்வேலியில் இருந்தபோது அவரது வீட்டில் IT raid நடந்தது. தொடர்ந்து விஜயை வருமான வரித்துறை அதிகாரிகள் காரில் சென்னைக்கு அழைத்து வந்தனர். பிறகு மீண்டும் அவர் நெய்வேலி வந்தபோதுதான் ரசிகர்களை உற்சாகப்படுத்த வேனின் மீது ஏறி நின்று செல்ஃபி எடுத்தார். தற்போது அந்த செல்ஃபி jananayakan படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டராக வெளியிடப்பட்டுள்ளதோடு தற்போது wimbledon நிர்வாகமும் அதனை ரீகிரியேட் செய்திருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த போஸ்டர் விஜய் ரசிகர்கள் மத்தியில் மட்டும் இல்லாமல் உலக தமிழ் மக்கள் மத்தியிலும் பெரும் கவனத்தை பெற்றுள்ளது. இதை பார்த்த பலரும் விஜயின் புகழ் wimbledon வரை சென்றுள்ளது என கமெண்ட் அடித்து வருகிறார்கள். மேலும் சிலர் Wimbledon social media page admin ஒருவேளை விஜய் ரசிகராக இருப்பாரோ என நகைச்சுவையாக கூறி வருகின்றனர்.